மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த aadi madha rasi palangal எப்படி இருக்கு? காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். நீங்கள் என்ன வேலை செய்தாலும் சில விஷயங்கள்லாம் சக்ஸஸாக வரும். முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். நல்ல வெற்றியாக சக்ஸஸ்ஃபுல்லாக வரக்கூடிய யோகம் உண்டு. எதிர்பாராத பண வரவு, பண விஷயங்களில் நல்ல ஒரு வாய்ப்பு உண்டு. முன்னேற்றத்திற்கு தடை இருக்காது. புதிய பொருட்களின் மூலம் வண்டி வாகன சேர்க்கை, புதிய சில விஷயங்கள்லாம் வந்து சேரும். நண்பர்கள் மூலம் உங்களுக்கு நல்ல ஆதாயமும் நிறைய நல்ல உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். புதிய ஆடை ஆபரண சேர்க்கை, ஏதாவது ஒரு நகைக்கு பணம் கட்டுறது, அந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதம், வாக்கு, தேவையில்லாத சில சண்டை சச்சரவுகள் கணவன் மனைவிக்குள்ள வரும். விட்டு கொடுத்து போனால் நல்லது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சரிசமமாக சண்டை போட்டுண்டு இருக்கக்கூடாது. ஏற்கனவே மிதுன ராசி அப்படின்னு சொன்னாலே குழப்பமான ராசி, உபய ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. மனக்குழப்பங்கள் நிறைய நிறைந்திருக்கக்கூடிய ராசி. இந்த நேரத்தில் நீங்கள் சண்டை போடுறது அப்படிங்கிறது சரியாக வராது. சண்டையும் போடக்கூடாது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பிள்ளைகள் வழியில் பெருமைகள் வந்து சேரும். நிறையா நன்னா இருக்கும். உறவினர்கள் வருகை சிலருக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். வாகனத்தில் செல்லும்போது எச்சரிக்கையாக இருக்கவும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள், உங்கள் குழந்தைகள் வெளிநாட்டில் படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த பிள்ளைகளிடமிருந்து நீண்ட நாட்கள் எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள்லாம் வந்து சேரும். உஷ்ணம் தொடர்பான சில நோய்கள் வரும். ஸோ கவனமாக இருங்க. உரிய சிகிச்சை, உரிய நிவாரணம் எடுத்துக்கணும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தேவை. அதாவது எந்த ஒரு காரியத்தையும் தற்போது இப்போ நான் ஏதாவது ஒன்று செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னால் கடன் வாங்கி சில விஷயங்களை செய்யணும்னு நினைக்காதீங்க. கடன் இல்லாமல் செய்யறதுக்கு பாருங்கள். இல்லையா கடன் வாங்கி தான் ஒரு விஷயத்தை செய்யணும்னா அப்படியேப்பட்ட வேலையை உடனே செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா மிதுன ராசினாலே ஒரு குழப்பமான ராசி. முடிவு எடுக்கிறதுக்கும் கஷ்டப்படுவீங்க. இதெல்லாம் நீங்கள் செய்யணும்னா முன்னாடியே நீங்கள் செஞ்சுருக்கணும். ஆனால் இப்போ இந்த நான் கடன் வாங்கி நான் இதை இப்போ முடிச்சிட்றேன்னு இப்போ அவசர அவசரமாக எந்த வேலையும் செய்யாதீங்க. செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தான் பாதிப்பு அதிகம். ஸோ செய்ய வேண்டாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் அனைவரையும் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தால்தான் நல்லது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு இருக்கணும். எல்லாமே ஒரு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கணும். வேலைக்கு செல்கும் பெண்கள் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பொறுப்புகளில் மிகுந்த கவனமும் எச்சரிக்கையும் தேவை. இப்படியெல்லாம் நீங்கள் இருந்தால் தான் உங்களுக்கு சரியான சூழ்நிலை வரும். குடும்பத்தில் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக திருமணமான தம்பதிகளுக்கெல்லாம் நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள்லாம் வரும். தொழிலில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் போட்டி பொறாமை நீங்கி தொழிலில் ஓரளவுக்கு முன்னேற்றம் காணக்கூடிய சூழ்நிலைகள் வரும். வேலை வாய்ப்பு சிறப்பாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு உத்தியோகபூர்வமாக நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். பெண்கள் பொறுத்தளவுக்கு நீங்கள் ரொம்ப எவ்வளவு எச்சரிக்கையாக ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் செய்கிறீங்களோ நல்லது. செஞ்சும் கெட்ட பேர் வாங்காதீங்க. அதுதான் நான் சொல்லுவேன். ஒரு விஷயத்தை செஞ்சும் கெட்ட பேர் வாங்குறது, ஒரு விஷயத்தை செஞ்சுமே வந்து பார்த்திங்கன்னா சில சில அவப்பெயர் நமக்கு வந்து நிற்கிறது, அதெல்லாம் வேண்டாம்.
கொஞ்சம் பார்த்துக்கோங்க. திருமணம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு அது திருமண யோகம் கூடி வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. திருமண யோகம் இப்போ வீட்டில் பேசியிருக்கீங்க, ஒரு குழப்பமான சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நீங்கி திருமணம் நடக்கக்கூடியது. மறுமணம் எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு மறுமணம் கூடி வர்றது, அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த விவாகரத்து கேஸு, கோர்ட்டு கேசஸ்லாம் சில பேருக்கு சிக்கலில் தான் வந்து நிற்கும். இந்த ஆடி மாதத்தில் ஆடியில் அடி போடாதே அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி உண்டு. ஆடி மாதத்தில் அடி போடுறதோ இல்லை வேறு ஏதாவது ஒரு சில விஷயங்கள் பண்ணுறதோ, வீடு சம்பந்தமான சில விஷயங்கள் செய்கிறதோ, இதெல்லாம் கொஞ்சம் யோசித்து செய்யுங்க, கவனமாக செய்யுங்க, அவசரப்படாதீங்க. திருமண விஷயத்தில் இந்த மாதிரி திருமண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள் ஒரு பெண்ணால் தடை ஏற்படும், ஒரு ஆண் சொல்லி பெண்ணால் தடை ஏற்படும். பூர்வீக சொத்துக்களால் பிரச்சனை, ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற நேரத்தில் ஒரு சண்டை பிரச்சனை வரும், கவனமாக இருங்க. காதல் சம்பந்தப்பட்டவர்கள் ஒரு குறிப்பிட்ட வயதில் இருக்கேன், நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த திருமணம் கூடி வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. லவ் மேரேஜ் எல்லாம் சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மாணவ மாணவிகள் படிப்பு இல்லாமல் அதர் ஆக்டிவிட்டீஸ்லேயும் நிறையா உங்களுடைய மனசு செலுத்துங்க. அதிக நேரம் கண்விழித்து படிக்க வேண்டாம். விடைகாலையில் எழுந்திருந்து படிங்க, அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரவில் ரொம்ப நேரம் கண் விழித்து படிக்க வேண்டாம், கண் தொடர்பான சில பாதிப்புகளை ஏற்படுத்தும், கவனமாக இருங்க. ஷேர் மார்க்கெட் பொறுத்தளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான சில செய்திகள்லாம் வரும். கடன் விஷயங்கள் சம்மந்தமானது, கடன் வந்து அதிகமாக இருக்கும். கடன் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் கொஞ்சமாக தான் அடையும். எடுத்த உடனே எனக்கு அடைஞ்சிருமானா கொஞ்சம் கொஞ்சமாக தான் அடையும். வருமானத்திற்கேற்ப சொற்ப சொற்பமாக கடனை அடைச்சிருவீங்க. அதற்கான பாக்கியமும் உண்டு, கண்டிப்பாக செய்வீங்க. ஸோ கவலைப்பட வேண்டாம். மிதுன ராசி பொறுத்தளவுக்கு அடுத்ததாக நான் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் வந்து என்னென்ன, தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு போகாதீங்க, போய் கெட்ட பேர் வாங்காதீங்க. நீங்களாக போய் நான் நல்ல செய்தி செய்கிறேன், நானாக போய் ஒருத்தருக்கு நல்லது செய்கிறேன், பண்ணுறேன், போகிற வரேன்னு சொல்லி நீங்களாக போய் ஒன்று செஞ்சு நீங்களாக போய் அவ பெயர் வாங்காதீங்க. ஆண்களாக இருந்தால் தயவு செய்து உங்கள் பொண்டாட்டி சொல் பேச்சை கேளுங்க. அதாவது அவங்களுக்கும் கொஞ்சம் மதிப்பு கொடுங்க, அவங்களுக்கும் அவங்களுடைய உணர்வுகளுக்கும் கொஞ்சம் மதிப்பு கொடுத்து என்ன ஏதுன்னு கேட்டு அதுக்கப்புறமா ஒரு டிசிஷன் எடுங்க. சில ஆண்கள் வந்து பண்ணுறது வந்து என்னென்ன ஒரு சில தவறுகள் என்னென்ன, எல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்துக்குறோம், உன் வேலையை பார்த்து நீ போ அப்படின்னு சொல்கிறது ஒரே வார்த்தை. எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் எனக்கு தெரியும்னு சொல்லி கடைசியில் நீங்கள் எங்கே வந்து நிற்கிறீங்க? அதை சக்ஸஸ்ஃபுல் பண்ணிட்டா ரைட்டு, அந்த இடத்துல நீங்கள் பேரோட பற்றியா நான் பண்ணி காமிச்சிட்டேன்னு சொல்லலாம். ஆனால் அந்த இடத்துல நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி காட்டலையே, அப்போ உங்கள் மேலே மனைவிக்கு ரொம்பவும் அதுக்கு அடுத்ததும் உங்கள் மேலே கோபம் தான் அதிகமாக வரும். அதனால் அவங்க சொல்கிற சில விஷயத்தையும் கேளுங்க. பெண்கள் சொல்கிறதுலையும் சில விஷயங்களை கேளுங்க. அதில் அவங்க என்ன ஆலோசனை சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க, செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற சில விஷயங்களை எடுத்துக்கோங்க. அப்படிலாம் நீங்கள் எடுத்துட்டு செஞ்சால் தான் உங்களுக்கு அது சரியாக வரும். உங்கள் இஷ்டத்து நம்ம இஷ்டத்துக்கு நம்ம செய்கிறது அப்படிங்கிறது அது சரியாக கிடையாது. அதனால் அது என்ன செய்யணுங்கிறத யோசித்து செய்யுங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம், மகாலட்சுமி அஷ்டகம் இதெல்லாம் வீட்டில் டெய்லி கேட்குறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும்.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்றைக்குமே வழிபாடு பண்ணக்கூடியது அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான், மகாலட்சுமி சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு வந்து இன்னும் சிறப்பான ஒரு சூழ்நிலையை கொண்டு கொடுக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நேரம் கிடச்சிதுன்னு சொன்னால் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் ஒரு 21 தடவை பிரதட்சணம் பண்ணுங்க. இந்த ஆடி மாதத்தில் 21 தடவை பிரதட்சணம் பண்ணுங்க. அதுவும் சனிக்கிழமையில பண்ணினா இன்னும் விசேஷம். 21 பிரதட்சணம் செய்து ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றி ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை போட்டு வழிபாடு பண்ணுங்க. மிதுன ராசி பொறுத்தளவுக்கு மேலே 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 சில விஷயங்கள்லாம் சக்ஸஸ் பண்ண முடியும். பெண்கள் வண்டி வாகனத்தில் கவனமாக போங்க. மிதுனத்தை பொறுத்தளவிற்கு நிறையா சில பேருக்கு இழப்புக்கள் வரும். ஏமாற்ற சில பேர்லாம் வந்து டக்குன்னு எப்படியாவது ஏமாற்றணும் அப்படின்னு நினைப்பாங்க. கவனமாக இருங்க. ஒரு சாதாரண ஒரு சின்ன வேலையில் இருக்கிறவங்க கூட கவனமாக இருங்க. அதே போல் விவசாயம் சம்மந்தப்பட்டவர்கள் இந்த ஷேர் மார்க்கெட்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதிலெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நிதானித்து சில விஷயங்கள்லாம் செஞ்சிங்கன்னு உங்கள் லைஃப்பில் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். சரிங்களா? வாழ்க வளமுடன். அதாவது aadi madha rasi palangal அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய வகையிலே இந்த ஆடி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விசேஷங்கள். இந்த ஆடி மாதம்னு எடுத்துட்டோம்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா தட்சிணாயன புண்ணிய காலமானது பிறக்கிறது. தட்சிணாயன புண்ணியம் ஆடியிலிருந்து ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி முடிய உங்களுக்கு மார்கழி மாதம் வரையில் தட்சிணாயன புண்ணிய காலம் சிறப்பான ஒரு காலம். அடுத்ததாக இந்த ஆடி மாதத்திலே வந்து பார்த்திங்கன்னா பல சிறப்புகள் கொண்ட மாதமாக வருகிறது இந்த ஆடி மாதம். ஆடி அமாவாசை, ஆடி பூரம் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆடி அமாவாசை, அதே போல் ஆடியில் வரக்கூடிய பௌர்ணமி, ஞாயிற்றுக்கிழமை, ஆடி ஞாயிற்றுக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி செவ்வாய்க்கிழமை, இதெல்லாமே சிறப்பான ஒரு விஷயம். நாகபஞ்சமி ரொம்ப சிறப்பு. நாகபஞ்சமி மிஸ் பண்ணிடாதீங்க. நாகபஞ்சமி ரொம்ப விசேஷம். அதே போல் நாகபஞ்சமியில் சில ராசிக்காரர்களும் மிஸ் பண்ணக்கூடாது. கடகராசி, சிம்ம ராசி, விருச்சக ராசி, தனுசு ராசியெல்லாம் மிஸ் பண்ணாமல் நாகபஞ்சமி பண்ணிடுங்க. அதே போல் சில முக்கியமான ஒரு சில குறிப்புகள் கொடுக்கக்கூடிய நேரத்தில் கடகராசிக்காரர்கள் இந்த ஜூலை மாதம் 27 முதல் ஒரு 45 நாட்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். நிறைய பிரச்சனைகள் இந்த 45 நாள் நமக்கு எப்படி 3 பட்சம்னு சொல்லுவாங்க. இந்த 3 பட்சம் இந்த 45 நாள் நீங்கள் எப்படி கடக்க போகிறீங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஸோ அதில் நீங்கள் கரெக்டாக கடந்து வந்து சில விஷயங்களை நம்ம பண்ணணும். இது எல்லாமே ராசிக்கு நம்ம இப்போ ஆடி மாதத்தில் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து பலன்களுமே பொது பலன்கள். 30லேருந்து 40% வரைக்கும் நிச்சயமாக பலிக்கும். சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நிச்சயமாக பலிக்கும். சில பேருக்கு வந்து எனக்கு நீங்கள் சொன்னது சரியா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா உங்களுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஒரு சிறிய கட்டணத்தோடு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது.
நீங்கள் பார்த்து உங்களுடைய சுய ஜாதகத்தை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கான பரிகாரத்தை பண்ணுங்கள், அதற்கான சில விஷயங்களை பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு அடுத்த ஒரு முன்னேற்றத்திற்கான ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். எதற்காக நான் இதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இன்றைய காலகட்டத்தில் இன்னைக்கு சமுதாயம், இன்னைக்கு இருக்கக்கூடிய சில விஷயங்களில் இன்றைக்கி இந்த ஜாதகம் பார்க்கறது, இன்றைக்கி நம்ம ஃப்யூச்சர் ப்ரெடிக்ஷன் நம்ம தெரிஞ்சுக்கிறது, இன்றைக்கி இதெல்லாம் ரொம்ப மிக முக்கியமானது. அடுத்தது நான் எப்படி இருக்க போகிறேன், நடந்து முடிஞ்சு போச்சு, past is over, past over, present நடந்துட்டு இருக்கு, ஃப்யூச்சர் is important. அதுதான் நான் சொல்கிறது. எதிர்கால வாழ்க்கை, கெரியர் எப்படி இருப்பேன், என்னுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், என்னுடைய உத்தியோகம் எப்படி இருக்கும், உத்தியோகத்திலேயே தான் இருப்பேனா இல்லை நான் தொழில் பண்ணுவேனா, நான் சினிமாவில் நடிக்கலான் இருக்கேன், நான் நடிப்பேனா, எனக்கு வருமா வராதா, என்னோடய அட்டிடியூடுக்கு எனக்கு சரியாக இருக்குமா இருக்காதா, மாதிரி பல கேள்விகள் உங்களுக்குள் உண்டு. ஒரு பெண்களாக இருந்தால் நான் ஒரு பியூட்டிஷியனாக இருக்கேன், நான் ஒரு வேலையில் இருக்கணும்னு நினைக்கிறேன், நான் என்னோடய கெரியர் நான் நல்லா படிச்சிருக்கேன், எனக்கு கெரியர் நல்லா இருக்குமா, நான் ஒரு மருத்துவராக இருக்கேன், எனக்கு கெரியர் நல்லா இருக்குமான்னு you have to see your உங்களுடைய ஜென்ம ஜாதகம், உங்களுடைய you have to see your ஜென்ம ஜாதகம். உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்த்தால்தான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக தெரியும். ஓகே, நமக்கு நன்னா இருக்குது, நன்னா இல்லை அப்படின்னு. அதுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டு பேசி நீங்கள் ஒரு சிறிய கட்டணத்தை ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா உங்களை பற்றின விவரங்களை நீங்கள் விவரமாக தெரிந்து கொள்ளலாம். நன்றி. வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன்.